Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான cleaning tips தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளி அருணாவை 5 நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே கொலுசை விட அருணா வந்து சீக்கிரமே கருத்து போயிருங்க. ரொம்பவே வந்து அழுக்காகவும் இருக்கும். அதை இன்னைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த டொமேட்டோ கெச்சப் வச்சு செம்பு பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தாங்க, ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆச்சு. அதே மெத்தடில் தாங்க இன்றைக்கி வந்து நான் வெள்ளி பொருள் வந்து க்ளீன் பண்ணுறேன். அந்த டொமேட்டோ கெச்சப் வந்து அந்த அருணாவில் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க, ஊறட்டும். அந்த ஊறுனாலே அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. கொஞ்சம் இந்த மங்கி போனது எல்லாமே வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படி தேய்ச்சி விட்டு ஊற வச்சுருங்க. கெச்சப் வந்து ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் கூட போதுங்க, அதிகமாக தேவைப்படாது. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு ஃபஸ்ட்டு ரஃப்பாக வந்து ஒரு தடவை தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு தேய்க்கும் போது நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ஒரு பிளாக் கலரில் அழுக்கு மாதிரி வரும். இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுங்க. அதிகமாக தேய்ச்சிட்டே இருக்க வேண்டியது இல்லைங்க. எல்லா பக்கம் ப்ரஷ் பண்ணுற மாதிரி ஒரே தடவை மட்டும் தேய்ச்சி விட்டால் போதும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் ப்ரஷ் போட்டு விட்டுருங்க. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழுக்கு எல்லாமே வந்துடுங்க. இன்னும் கொஞ்சம் அருணா வந்து நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி பிரைட்டாக இருக்கணும்னா ஒரு தடவை தண்ணியில் கழுவிட்டு வந்துட்டு டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு கோல்கேட் தான் யூஸ் பண்ணுறேன். எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் கலர் இல்லாமல் இருக்கணும், ஒயிட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அருணாவோட எல்லா பக்கத்துலேயும் இந்த டூத் பேஸ்ட் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு அப்படியே தேய்ச்சிங்கன்னா போதும். இந்த டொமேட்டோ கெச்சப் மட்டும் தேய்ச்சி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. மற்றபடி பேஸ்ட் போட்டு உடனே தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரே தடவையில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு சைடும், ஃபஸ்ட்டு மேல் பக்கம், அதுக்கப்புறம் பின்னாடி திருப்பி பின்னாடி பக்கம், அந்த மாதிரி ரெண்டு சைடும் தேய்ச்சி விட்டுருங்க. ஒரே தடவை தேய்ச்சாலே போதுங்க. 10 நிமிஷத்துக்குள்ளேயே எந்த ஒரு வெள்ளி பொருளாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிருங்க. இதே மாதிரியே இப்போ ரிட்டன் அப்படியே பின்னாடி திருப்பி போட்டு பின்னாடி பக்கமும் ஒரு தடவை தேய்ச்சி விட்டுருங்க. ரெண்டு சைடும் தேய்ச்சதுக்கப்புறமா சும்மா கையில் ஒரு ரஃப்பாக வச்சு ஒரு உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படி ஒரு தடவை தேய்ச்சி ரெண்டு கையிலையும் வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் கழுவுங்க, உப்பு தண்ணி யூஸ் பண்ண வேண்டாங்க. நான் ஒரு 2 தடவை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்ததுக்கு இப்போ நல்லாவே அருணா வந்து டிஃப்ரெண்ட் தெரியுங்க. அப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வெள்ளி பொருள் ரொம்ப கருத்து போயிருக்குன்னா இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.